அருமையான போட்டி Bengal Warriors versus Jaipur Pink Panthers. இந்த ஒரு போட்டி தரமா இருக்கும். ஏன்னா நிதின் தங்கர் வந்தாச்சு போட்டிக்கு.
பச்சை கலர் கையுறையோடு நான் ஒரு சிறந்த ரைடர், பட்டியலில் முதலிடத்தில் இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு உள்ளே வந்த தேவாங் அலி சமாதியை தொட்டேங்கிறாரு. உள்ள அலி சமாதி நான் தொடலைங்கிறாரு.
டச் கிடைக்குமா அலசி பாக்குறாரு வேகமா. முன்னுக்கும் பின்னுக்கும் டிஃபென்ஸ் வந்து மாட்டக்கூடாதுன்னு தப்பிச்சு திரியிறாங்க. ஆனா இங்க ஒரு ஆங்கிள் ஹோல்டர், அப்புறம் போற வருஷம் இன்னொரு டச் பாயிண்டோட டேஷுக்கு வந்தாரு சிவான்ஷ். அவரையும் சேர்த்து தட்டி தூக்கி இருக்காருங்க. அண்ட் இங்க ஒரு சூப்பர் டாக்கிள் சுச்சுவேஷனை பயன்படுத்த முடியாம திணறிட்டு இருக்காங்க பெங்கால் வாரியர்ஸ். அலி சமாடி உள்ள வந்து ஏக ரகல பண்ணிட்டு இருக்காரு. ஆனா இங்க பாருங்க, ஸ்பிளிட் பண்ணி தப்பிச்சிருவாருன்னு பாத்தீங்கன்னா இல்லைங்க. இம்முறை நம்ம சொன்னது காதுல கேட்டபடி சூப்பர் டாக்கிள் நிகழ்த்தி பெங்கால் வாரியர்ஸ் ரெண்டு புள்ளி எடுத்திருக்காங்க.
ஸோ நிதின் தங்கர் ரொம்பவே வந்து அழகா ஸ்கில்ஸ் அங்க பாருங்க. ஐயோ, எப்பெல்லாம் நான் சொல்றேனோ அப்பெல்லாம் கரெக்டா டேக்கிள் பண்ணிடுறாங்க. என்ன
அடுத்த வாட்டி தேவாங் வரும்போது ஒரு அருமையான ஸ்கில் காரர்னு சொல்லுங்க, அவர் அவுட் ஆகணும்னு நான் ஆசைப்படுறேன்.
இங்க டூ ஆர் டை பாயிண்ட் எடுக்கணும். ரெண்டு தரப்புலையும் ரேடர்ஸ் அவுட் ஆகி போறாங்க. இது தீபான்ஷோட பாயிண்ட்.
கண்டிப்பா ஒரு போனஸ் பிளஸ் பாயிண்ட் எடுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லும் போது
போனஸ் பிளஸ் பாயிண்ட் நல்லா எடுத்தாரு.
ஸோ அவர் நல்ல ஸ்கில்ஸ் வச்சிருக்காருங்க. பாருங்க, கண்டிப்பா டச் பாயிண்ட் எடுத்துட்டு வந்து பாருங்க எவ்வளவு ஒரு அழகான ஒரு டச் பாயிண்ட் எடுத்திருக்காரு.
அப்ப முடிஞ்சு அர்த்தம்.
ரன்னிங் ஹேண்ட் டச்ல ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுத்திருக்காரு.
இன்னும் பதினோரு நிமிடங்கள் ஆட்டத்தில் மிச்சம் இருக்குது. பிளேயர் டிராக்கர் வேற போடுறாங்க. நித்தின் என்ன மாதிரியா போய் இந்த பாயிண்ட் எடுக்க போறாரு? ஒரு டைனோசர் படம் வரைஞ்சு ஆல் அவுட் பண்ணிருக்காரு. டூ பிளஸ் டூ,
எட்டே பாயிண்ட் தான் லீடிங் இருக்கிறாங்க. அந்த நிலையில வந்து ஆல்மோஸ்ட் இந்த நித்தினை தனியா வந்து ஒரு டேக்கிள் பண்ணாங்க அப்படின்னா கம்பேக் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. ஆனா ரெண்டு பாயிண்ட் எடுத்து பாயிண்ட் கொண்டு வந்துட்டு இருக்காரு.
கடைசி பத்து செகண்ட்ல நான் தொட்டுருவேங்க ஒரு பாயிண்ட் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனாலும் இந்த மேட்ச் முழுவதும் ஏழு சக்சஸ்ஃபுல் டேக்கிள்ஸ் நிகழ்த்தி இருக்கிற பெங்கால் நித்தினை நிப்பாட்டுவாங்களா அல்லது என்னங்க எப்படி பண்ணிட்டாரு? Raider out. Nitin ஒருவேளை முதல் பதினஞ்சு செகண்டை ஓட்டியிருக்க வேண்டாமோ?
அவரோட முயற்சி வந்து ஒரு போனஸ் பிளஸ், ஓ போனஸே கிடையாதா? ஸோ கண் கண்டிப்பா ஒரு பாயிண்ட் எடுத்துட்டாரு.
எடுக்க முடியாது தேவாங்குக்கு. ஒரு பாயிண்ட் கிடைச்சிருச்சு. இப்ப ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸோட ரேடருக்கு முப்பது செகண்ட், மேட்ச் கிளாக்ல பதினெட்டு செகண்ட் தான் பாக்கி.
Bengal Warriors versus Jaipur Pink Panthers இடையே விறுவிறுப்பாக நடந்த இந்த போட்டியில் நிறைவாக ஒரு புள்ளியையும் எடுத்து முப்பது முப்பத்தி எட்டு என்ற புள்ளி வித்தியாசத்தில் எட்டு புள்ளிகள் முன்னிலையில் வெற்றி பெறுகிறார்கள் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ்.
முதல் ஃபேஸ்லயே ஜெய்ப்பூர் ஆல்மோஸ்ட் டிசைட் பண்ணிட்டாங்க இந்த மேட்ச் எப்படி இருக்க போகுதுன்னு. டெம்போ செட் பண்ணிட்டு மூணாவது ஃபேஸ்ல தான், அதாவது இருபத்தி ஒண்ணுல இருந்து முப்பது நிமிடம் அங்கதான் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் அந்த வெற்றியை கன்ஃபார்ம் பண்ணாங்க.